பூரி கடையில் கிடைக்கிற மாதிரி ரொம்ப நேரத்துக்கு உப்பலாவும் மொறு மொறுன்னு வேணும்னு நினச்சிங்கன்னா பூரி மாவு இந்த மாதிரி பிசைஞ்சிங்கன்னா பர்ஃபெக்டாக கடையில் கிடைக்கிற மாதிரியே வரும். அதுக்கு ஒரு கப் கோதுமை மாவு, கால் கப் ரவை, கூடவே கால் கப் அரிசி மாவு. கோதுமை மாவோட ரவையும் அரிசி மாவும் சேர்க்கறதுனால பூரி நல்லா ஸ்டிஃபாகவும் மொறு மொறுன்னும் ரொம்ப நேரத்துக்கு உப்பலாகவும் இருக்கும். மாவுக்கு தேவையான உப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய். நெய்க்கு பதிலாக வெண்ணெயோ டால்டாவோ கூட சேர்த்துக்கலாம். அதுவும் இல்லைன்னா சன்ஃப்ளவர் ஆயில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெய் சேர்க்கறதுனால பூரி நல்லா ஸ்டிஃபாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். அடுத்ததாக பூரிக்கு மாவு பிசையும் போது சப்பாத்தி மாவு மாதிரி ரொம்ப சாஃப்டாக பிசைய வேண்டாம். தண்ணி கம்மியாக ஊற்றி கெட்டியாக பிணைஞ்சிக்கோங்க. எப்போவுமே பூரி மாவை ரொம்ப நேரம் ஊற வச்சிருக்காம மாவு பிணைஞ்சு பத்தே நிமிஷத்தில் போட ஆரம்பிச்சிருங்க. அப்போ தான் எண்ணெய் குடிக்காது.